என்னடா காஞ்சனா மாதிரி வந்து அழுகுற சத்தம் கேட்குதுன்னு பாக்குறீங்களா? திமுகவுக்கு ஆதரவா இருக்கிற ஊடகங்கள் தாங்க இந்த மாதிரிலாம் அழுதுகிட்டு இருக்கு. அவங்க நிலைமையை நினைக்கும் போது எனக்கே என்ன பண்றது தெரியல, அழுகையா வருது. அதனாலதான் என்ன நடந்ததுன்னு பாத்துடலாமா? இங்கே தான் இருக்கேன், வந்துட்டேன், எங்கேயும் போல. அண்ணாமலை தம்பின்னு ஆட வந்தேன்டா, தளபதி நான் கனா பாட்டு பாட வந்தேன்டா. ஏன்னா என்னோட பேரும் விஜய் தான், அதனால தான் தளபதி நான் கனா பாட்டு பாட வந்தேன்டா, ரீலு போதுண்டா. திமுக ஆதரவு ஊடகங்களே உங்க ரீலு போதுண்டா, இது அந்து போடுண்டா. அண்ணாமலை அவர்கள் ஓரங்கட்டப்படுகிறார். மூத்த தலைவர்களால, தமிழகத்தில் உள்ள பாஜகவின் மூத்த தலைவர்களால் அண்ணாமலை ஓரங்கட்டப்படுகிறார். என்னங்க செய்தியை பார்த்தோன்னா எனக்கு குபீர்னு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னது, அண்ணாமலை ஓரங்கட்டுறாங்களா? ஒரு நேரத்தில் அண்ணாமலை அவர்கள் வந்து துணைத் தலைவராக இருந்தபோது என்னை பார்க்குறாரு. அப்போது எவ்வளோ எளிமையாக அவரை நான் பார்த்தேன்னு பாருங்களேன். ஊதா கலர் சட்டை போட்டிருப்பார், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஊதா கலர் சட்டை, ஒரு வேஷ்டி, கையில் ஒரு மஞ்சள் பையன். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஒரு மஞ்சள் பையோடு வராரு. நான் அவரை பார்க்குறேன். அவர் எதுவுமே பண்ணல. நான் அவர்கிட்ட வந்து பேசணும்னு போகும்போது தோளில் அப்படி கை போட்டார். வாங்கண்ணே, சொல்லுங்கண்ணே, இந்த உள்ளுக்கு ஒரு வேலை இருக்குண்ணே, போயிட்டு வந்துட்டு பேசுவோமானே அப்படின்னாரு. இன்னொரு முறை அவரை பார்க்குறேன். அப்போ அவர் சொல்கிறாரு, வாங்கண்ணே, யானே வெளியே நிற்கிறீங்க, வாங்கண்ணே உள்ளே உட்காந்து பேசுவானே அப்படின்றாரு. என்னை விட வயதில் பெரியவர், என்னை அவருக்கு தெரியுமான்னு கூட எனக்கு தெரியல. அந்த மாதிரி இருந்த சூழ்நிலையில் அப்போது என்னை வந்து கூப்பிட்டு வாங்கண்ணே உட்காந்து பேசுவோன்னே, யானை வெளியே நிற்கிறீங்க வாங்கண்ணே அப்படின்னு சொல்லி உரிமையாக ஒரு தம்பியை பார்த்தா ஒரு அண்ணன் எப்படி பழகுவாரோ பேசுவாரோ அந்த மாதிரி ஏன்ட்ட நடந்துக்கிட்டாருங்க நம்ம அண்ணாமலை. அவரை ஒதுக்கிறதுக்கு யாருக்காவது மனசு வருமா? அந்த மாதிரி ஒருத்தரை ஒதுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி அப்போ ஏன்ப்பா வந்து தமிழக ஊடகத்தில் வந்து இந்த மாதிரி திமுக ஊடகத்திலலாம் வந்துட்டு இருக்கு? இதுலயே சொல்லிட்டேன் இது திமுக ஊடகம்னு. அப்போ அதில் எப்படி வரும்? அப்படிதான் வரும். அண்ணாமலை அவர்கள் வந்து ஓரங்கட்டப்படுகிறார், அவரோட போட்டோ இல்லை, அதனால அவரோட ஆதரவாளர்கள்லாம் கோச்சிக்கிட்டாங்க. ஆமாம், அவங்க வந்து இந்த அளவுக்கு கூட பக்குவப்படாதவர்களா வந்து அண்ணாமலை அவர்களோட ஆதரவாளர்களா இருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? நஹி பையா நஹி பேட்டா, அவங்க எல்லாமே வந்து பக்குவப்பட்டதுனால தான் அண்ணாமலை அவர்களோட ஆதரவாளர்களாவே இருக்கிறாங்க. அதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கிங்க திமுகவோட சொம்புகளே. அண்ணாமலை அவர்களோட ஆதரவாளர்கள் யாருமே இந்த புகைப்படம் இல்லை, அந்த பேனர்ல ஏன் வந்து அண்ணாமலை அவரோட போட்டோ இல்லை, இதுல ஏன் போடல? ஆ அப்போ வந்து நீங்கள் அண்ணாமலையை வந்து ஒதுக்குறீங்களோ அப்படின்னு நினைக்கிறதுக்கு அவங்க ஒன்றும் திமுகவோட உடன்பிறப்புகள் இல்லை.
அவங்க அண்ணாமலை ஆதரவாளர்கள், அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இந்த ஃபோட்டோவுக்கெல்லாம் போயிட்டு இந்த ஃபோட்டோ இல்லை அது இல்லை இது இல்லைன்னா வருத்தப்பட மாட்டாங்க. அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு பெரிய கட்டமைப்பை வந்து தமிழகத்தில் உருவாக்கிட்டு போயிட்டார் பாஜகவிற்கு. அது பெரிய வாக்கு சதவீதம் மாறிடுச்சு. பாஜகவிற்கு மக்கள் மத்தியில் பெரிய செல்வாக்கை உண்டாக்கிட்டு போயிட்டாரு. அது எப்படியாவது உடைக்கலாம் அப்படின்னு பார்த்தா மாநில தலைவராக இருந்த அண்ணாமலையை மாத்திட்டு நயினார் வந்த உடனே இதெல்லாம் போயிடும், மக்கள் செல்வாக்கெல்லாம் போயிடும், அண்ணாமலை ஆதரவாளர்கள்லாம் வந்து பிரிஞ்சிருவாங்க, பாஜக பிளவுபட்டுரும். அதாவது நம்ம எதிர்பார்த்தது என்ன, திமுக ரெண்டா உடையும்னு பார்த்தா, ஆனா திமுக ஆதரவு ஊடகங்கள் திமுக எல்லாம் இதை எதிர்பார்த்துட்டு இருந்திருக்காங்க. பாஜக உடையும்னு அவங்க கனவு கண்டுகிட்டு இருந்திருக்காங்க. அது நடக்கல, பாஜக உடையல. ஏன்னா இது வந்து சித்தாந்த கட்சி, இது கொள்கை கட்சி, இது ஊழல் கட்சி இல்லை, இது கோட்டரோ பிரியாணியோ அதற்கான கட்சி இல்லை, இது பாக்ஸிங் கட்சி இல்லை, இது பதவிக்கான கட்சியே முதல்ல இல்லை. அண்ணாமலை அவர்கள் ஒரு டைம்ல சொல்லியிருப்பாரு, இதெல்லாம் வெங்காயம் மாதிரினாரு, இந்த கட்சி பதவிலாம் எனக்கு வெங்காயம் மாதிரினாரு. யாராவது உங்க கட்சியில இருக்கிறவங்க இந்த பதவி வந்து வெங்காய பதவின்னு சொல்லட்டும். அந்த கட்சியில இருக்கிறவங்க ஒரு கிளை செயலாளர் கூட அந்த பதவியை வெங்காயம் பதவின்னு சொல்ல முடியாது. ஆனா ஒரு மாநில தலைவர் இதை வெங்காய பதவினார். அப்படிப்பட்டவர் இந்த பதவிக்காக அவர் வந்து இந்த பதவியே வேணாம், இந்த கட்சியில ஒரு அடிப்படை தொண்டனா இருந்தாலே எனக்கு போதும், அதுவே எனக்கு பெருமைன்னாரு. உங்களில் யாராவது அது மாதிரி சொல்லுவாங்களா, நான் கட்சியில ஒரு தொண்டனா இருந்துட்டு போறேன், எனக்கு பொறுப்பு வேணான்னு சொல்லுவாரா? அப்படி சொன்னவர் அவரோட போட்டோ போடலன்னு சொல்லி அதுக்காக வருத்தப்படுவாங்கன்னு நினைச்சீங்களா அவரோட ஆதரவாளர்கள்? இதுதான் உங்களோட தப்பு கணக்கு. ஊடகங்கள் உருட்டுறீங்களே, அது பெரிய உருட்டு தான். திமுகவின் ஊடகங்கள்லாம் என்ன பண்ணீங்க? அண்ணாமலை அவர்கள் தலைவராக இருக்கும்போது அண்ணாமலை அவர்கள் மூத்த தலைவர்களை ஓரம் கட்டுகிறார். நீங்களும் உருட்டு உருட்டுன்னு உருட்டுனீங்க, அதே செய்தியை போட்டு உருட்டிக்கிட்டே இருந்தீங்க. அதற்கப்புறம் என்ன பண்ணீங்க? அண்ணாமலை மாற்றப்பட போகிறார், அண்ணாமலைக்கு அடுத்து மத்திய பொறுப்பு கொடுக்க போகிறார்கள், அண்ணாமலை அவர்களுக்கு பின்பு வரக்கூடிய தலைவர் இவர்தானாமே அப்படின்லாம் சொல்லி எதை ஏதோ கிளப்பி விட்டுட்டு இருந்தீங்க. இதுல என்ன ஒரு விசேஷம் தெரியுமோ? இது அண்ணாமலைக்கும் தெரியாது, மூத்த தலைவர்களுக்கும் தெரியாது. யாரையும் யாரும் இங்க ஓரம் கட்ட முடியாதுங்க. ஏன் அப்படின்னா இந்த கட்சியில இருக்கிற எந்த ஒரு நிர்வாகியும் சரி தொண்டனும் சரி, எனக்கு பதவி வேணும், எனக்கு பதவி வேணும், பதவி வேணும்னு வெறியில சுத்துறவங்க இல்லை, தேசம் நல்லா இருக்கணுன்ற குறிக்கோளோட சுத்துறவங்க. நீங்க இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. கட்சி மாநாடுக்கு வரவங்கெல்லாம் மற்ற கட்சியெல்லாம் பிரியாணி வாங்கி கொடுத்தாதான் வருவேன், நீ இந்த மாநாட்டுக்கு வந்தீங்கன்னா காசு கொடுப்பேன், வேனில் வச்சு கூப்பிட்டு போவேன், இந்த இதெல்லாம் இருக்கும். ஆனால் இந்த கட்சி மாநாட்டுக்கு வரவங்க கிட்ட தான் இந்த குணம் இருக்கும். என்னன்னு கேட்குறீங்களா? தயிர் சாதம், லெமன் சாதம், புளி சாதம்லாம் அவங்களே கட்டிக்கிட்டு வந்து வர வழியில் ஒரு மரத்துக்கடியில் உட்காந்து சாப்பிட்டு அவங்க மாநாட்டில் வந்து கலந்துக்கிறது, அவங்களுக்கு உணவோ அவங்களுக்கான செலவோ அவங்களே பார்த்துக்கிறதெல்லாம் இந்த கட்சியில் நடக்கும்.
இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இல்ல இருக்கும். இதுல இன்னொன்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். என்ன அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் ஓரங்கட்டப்படுகிறார். இந்த ஒரு உருட்டு இது ஒன்றுத்துக்கும் ஆகாது, இது செக்கில் ஆட்டினா சுத்தமான உருட்டுன்றது எல்லாத்துக்கும் தெரியும், இது வந்து மக்கள்கிட்ட எடுபடாதுன்றது தெரியும். அண்ணாமலை அளவுக்கு நயினார் இல்லப்பா. இவர் வந்ததுக்கு அப்புறம் பாஜக வந்து தூங்குது. அது எப்படியா? கும்பகர்ண மாதிரி கொரட்டை விட்டு தூங்குதான். ஓ அப்படியா? இந்த மாதிரிலாம் வெக்கமே இல்லாம கேள்வி கேட்குறீங்கல்ல, செய்தி போடுறீங்கல்ல, திமுக ஆதரவு ஊடகங்களே இந்த மாதிரிலாம் ஒரு செய்தி போடுறீங்கல்ல. சரிங்க, இந்த கட்சி இங்க தமிழகத்தில் ஆட்சியிலையா இருக்கு? அது தூங்குனா என்ன, கும்பகர்ண மாதிரி தூங்குனா என்ன, இல்லை ஸ்லீப்பிங் டேப்லெட் போட்டு தூங்குனா உங்களுக்கு என்னங்க? ஆட்சியில் இருக்கிறவங்களை கேள்வி கேளுங்க. ஆட்சியில் இருக்கிறவங்ககிட்ட எப்படி கேள்வி கேட்குறீங்க? குளிர் நல்லா இருக்கா, குளு குளுன்னு இருக்கா, குளிருக்கு லைட்டாக கட்டிங் சாப்பிட வேண்டியதானே? இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டுக்கிட்டு அவங்ககிட்ட கேள்வி கேட்கணும். இப்போ இருக்கக்கூடிய முதல்வர் வந்து அவரோட தகப்பனார் கருணாநிதி அவர்கள் அளவுக்காவது ஆட்சி செய்கிறாரா? இப்போது இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் கருணாநிதி அவர்களுடைய ஆட்சி அளவிற்காவது அவருடைய ஆட்சி இருக்கா, நிர்வாக திறமை இருக்கிறதா அப்படின்னு கேட்கலாம். அம்மா அவர்கள், அதாவது செல்வி ஜெயலலிதா அவர்கள் அளவுக்காவது ஆட்சி, அவர்கள் கூட இவங்களை வந்து கம்பேர் பண்றது தப்பு தான், மன்னிச்சு. ஓகே, இவருக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக இருக்கும்போது அவர் எப்படி செயல்பட்டாரு, அவர் அளவுக்காவது இவர் ஆட்சி செய்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கலாம்ல. அந்த மாதிரி கேள்வி எங்கேயாவது நீங்க பார்த்துருக்கீங்க? நீங்களும் பார்த்துருக்க மாட்டீங்க. அடியேன் நானும் அதை பார்க்கவே இல்லை, அந்த செய்தியை என் கண்ணில் நான் பார்க்கவே இல்லை. இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டாதானே வந்து தமிழகம் உருப்படும். அதெல்லாம் விட்டுட்டு தமிழக பாஜக தூங்குகிறதா, அண்ணாமலை மாற்றப்பட்ட பின் நயினார் நாகேந்திரன் அவர்களோட செயல்பாடு எப்படி இருக்கிறது, கொரட்டை சத்தம் ஹெவியா கேட்கிறதே, திமுக ஊடகங்களே உங்களோட அழுக சத்தம் தான் எங்களுக்கு ரொம்ப ஹெவியா கேட்டுட்டு இருக்கு. உடன்பிறப்புகளே, அடுத்து இந்த செய்தியை அப்படி போட்டு உருட்டாதீங்க. ஏன் அப்படின்னா நயினார் நாகேந்திரன் அவர்கள் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதுல முக்கிய பங்கு அண்ணாமலைக்குமே உண்டு. அது மட்டும் இல்லாம அண்ணாமலை அவர்களும் நயினார் நாகேந்திரன் அவர்களும் தோஸ்து. எப்படி அப்படின்னா, ஜில்லா படத்துல வர மாதிரி சிவனும் சக்தியும் சேர்ந்தா மாசுடா அப்படின்ற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் தோஸ்துடா. நீங்க போட்டு உங்களோட உருட்டலை இங்க உருட்ட வேணாம், ஏன்னா எடுபடாது. நயினார் நாகேந்திரன் என்ன சொல்லியிருந்தாரு? அண்ணாமலை ஒரு புயல் மாதிரி, நான் தென்றல் மாதிரி அப்படின்னாரு. இவங்க ரெண்டு பேரும் இருக்கக்கூடிய நிகழ்ச்சியில நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஒருத்தங்களை ஒருத்தங்க விட்டு கொடுக்கவே மாட்டாங்கங்க. இதுதான் பாஜக, இதுதான் பாஜகவில் இருக்கக்கூடிய தலைவர்கள். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்துக்கவே மாட்டாங்க. ஏன் அப்படின்னு நான் சொல்றேன்னா, இங்க பாருங்க, ஒண்ணும் இல்லை, அண்ணன் அண்ணாமலை, அக்கா வானதி, அண்ணன் நயினார் நாகேந்திரன், அக்கா தமிழிசை சவுந்தரராஜன், ஐயா பொன் ராதாகிருஷ்ணன். இந்த மாதிரி யாராவது உங்களுக்கு உண்டா? அண்ணன் யாராவது உங்களுக்கு இருக்காங்களா? சின்னவர் தளபதி, கலைஞர், சமீபத்தில் தாங்க கேள்விப்பட்டேன், கனிமொழி அவர்களுக்குமே வந்து கவிஞரோ ஏதோ ஒரு இது, அவங்களுக்குமே ஏதோ எழுத்தாளரோ ஏதோ ஒரு பெயர், புனைப்பெயர் உண்டா. இந்த மாதிரி பேர் வச்சு தான் நீங்கள் கூப்பிட முடியும். அண்ணேன்னு கூப்பிட முடியுமா? உரிமையாக அக்கான்னு கூப்பிட முடியுமா? உங்களதுல எங்களதுல கூப்பிடலாம். நாங்கள் எல்லாருமே ஒரே குடும்பம். உங்களுது மாதிரி கோபாலபுர குடும்பம் கிடையாது. இது அறிவாலயம் அல்ல, கமலாலயம். நயினார் நாகேந்திரன் அவர்கள், அவர்களுக்கு இந்த பதவின்றது என்னமோ திடீர்னு தூக்கி கொடுத்துடல. அவருக்கு எல்முருகன் அவர்களுக்கு முன்பாகவே இந்த பதவி கிடைக்க வேண்டியது. அதற்கு பின்பு எல்முருகன் வந்தார், அதற்கு பின்பு அண்ணாமலை வந்தார். அப்போதும் அமைதியாக இருந்தவர் தான் நயினார் நாகேந்திரன். சரி, தனக்கு வர வேண்டியது அந்த வர வேண்டிய நேரத்தில் வந்து சேரும் அப்படின்னு சொல்லி இருந்தார், காத்திருந்தார். இப்போது கிடைத்திருக்கிறது. வேற ஒன்றும் கிடையாது. அவர் வந்து மகன் என்ற அடிப்படையில் வந்துடல, மருமகன் என்ற அடிப்படையில் அவர் கம்பெனி ஆரம்பிக்கல. அவர் உழைத்தார், இப்போ இந்த பதவிக்கு வந்திருக்கார். இந்த கட்சியில் மட்டும்தான் உழைப்பவருக்கு உயர்வு உண்டு, தலைவர் பதவி என்பதும் உண்டு. அண்ணாமலை என்ன அமைதியா இருக்காரு அப்படின்னு சொல்லி தானே நான் பார்த்துட்டு இருக்கேன். இது புயலுக்கு முன் அமைதி. இனிமேல் தான் அந்த புயல் உங்களை புரட்டி எடுக்க போகுது கண்ணா. ஐ ஆம் வெயிட்டிங். கண்ணா, நான் அண்ணாமலை அவர்களோட அன்பை பத்தி மட்டும் தானே உங்ககிட்ட சொல்லியிருந்திருக்கேன். நயினார் நாகேந்திரன் அவர்களை பத்தி உங்கள்கிட்ட சொல்லியே, அவரும் அந்த மாதிரி தாங்கன்னு அன்புல அவரும் அள்ளி கொடுக்கிறவர் தான். அவர் கூட பழகுற ஒரு வாய்ப்பும் எனக்கு கிடைச்சிருக்கு. அவர் அவர் வீட்டிலேயே போய் சந்திச்சிருக்கேன் நான். அவருக்கும் எனக்கும் உள்ள நட்பை பத்தி காலம் வரும்போது உங்களுக்கு நான் சொல்றேன். இன்னும் ஒன்று மட்டும் நான் சொல்லிக்கிறேன். அண்ணாமலை அவர்களோட புகைப்படத்தை பத்தி தயவு செஞ்சு அது போடலை இது போடலைன்னு சொல்லி செய்தி போடாதீங்க. ஏன்னா அவர் பண்ண சாதனைகள்லாம் பெருசு பெருசு, பெத்த பெத்த சாதனைகளை செஞ்சவர் அவரு. அதை பத்தி பேசுங்களேன். தீபாவளி சுவிட்டு, அழுகுன முட்டை, கொழுப்பு திருடன், தெரு பேர் மாத்த பார்த்தது, அப்புறம் டங்ஸ்டன் சுரங்கம், அப்புறம் மெட்ரோ ட்ரெயினுக்கான நிதி கொண்டு வந்தது, சொல்லிக்கிட்டே போகலாம். என்னென்ன சாதனைகள் இருக்கு அதை பத்தி சொல்லுங்களேன். அண்ணாமலை செய்த சாதனைகள் வெளியிடுங்க பட்டியலை. இந்த மாதிரி செய்திகள்லாம் போடுங்களேன். அண்ணாமலை செய்த மாபெரும் சாதனை பட்டியல் வெளியிட தயாரா தமிழக திமுக ஆதரவு ஊடகங்களே? சவால். சரி, வந்தது வந்துட்டோம். இந்த செய்தியும் உங்கள்கிட்ட சொல்லிட்டு போயிடுறேன். சபாநாயகர் அப்பாவு சொல்கிறார், முதல்வருக்கு வேஷம் போட வேண்டிய அவசியம் இல்லை. ஆமா, ஏற்கனவே வேஷம் போட்டுட்டு தான் சுத்திட்டு இருக்காரு. முன்னாடி முடி இல்லாம இருந்தாரு, இப்ப முடி அதிகமா இருக்கு. சரியா தான் சொல்றீங்க, அவருக்கு வேஷம் போட தேவையில்லை, ஏற்கனவே அவர் போட்டு தான் இருக்கிறார். <laughs> அடுத்தது, தமிழக முதல்வர் ஒற்றை இரட்டை வேடம் போட அவசியம் இல்லை. ஏன் தெரியுமா? ஏன் அப்படின்னா, வேடங்கள் போடுவது நடிகர்கள் வேலை, முதல்வரின் வேலை கிடையாது. ஆமாம், அவருக்கு வேஷம் போட்டாலும் நடிக்க தெரியாது. நடிக்க தெரிஞ்சிருந்தாதான் அவர் அப்போவே படம் நடிச்சிருந்தார்ல, எம்ஜிஆர் மாதிரி வந்திருப்பார், கமல் மாதிரி வந்திருக்கலாம். ஆனால் கமல் மாதிரி வந்திருந்தாலும் புரோஜனம் இல்லை தான். அப்புறம் வேற ஒரு கட்சியில் போய் தான் கட்சி அடமானம் வச்சுட்டு அதில் சேர்ந்துக்கணும், புரோஜனம் இல்லை. இருந்தாலும் கமல் மாதிரி சினிமா வழியாவது வந்திருந்திருப்பார்ல. அவர் உலக நாயகன், இப்போ விண்வெளி நாயகனாக மாறிட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு வந்திருப்பார். இவருக்கு வேடம் போட்டாலும் நடிக்க தெரியாதுன்றதுனால தான் வீண் செலவு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கருணாநிதி அவர்கள் வந்து நடித்ததெல்லாம் போதும்பா வா அரசியலுக்குன்னு எடுத்துக்கிட்டார். ஒருவேளை நல்லவர் தானே முதல்வர் அப்படின்ற அளவுக்கு நமக்கே சந்தேகம் வருது. ஏன் அப்படின்னா மேயராக இருக்கும்போது ஏதோ பண்ணதா நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இப்போ முதல்வர் ஆனதுக்கப்புறம் எதுவுமே அவரை பற்றி நான் கேள்விப்படலைங்க. அவரோட மகன் வந்து இத்தனை கோடி, அவர் மருமகன் இத்தனை கோடி, அதெல்லாம் கேள்விப்படுறோம், அவங்க கட்சியில் இருக்கிறவங்க எப்படி அப்படின்னு. ஆனால் முதல்வர் அவர்கள் வந்து இதெல்லாம் பண்ணியிருக்காருன்னு ஏதாவது ஒன்று சொல்ல முடியுமா அவர் மேலே? இருந்ததுன்னா மறக்காமல் சொல்லிட்டு போயிடுங்க கமெண்ட் பாக்ஸில். வரட்டாமாமே?